ஜி, இப்போ ஆண் பெண்ணுன்னு சொல்லி மனித பிறப்பு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஆண் பெண்ன்ற ஜெண்டரே வருது. அப்போ ஆன்மாக்கு ஜெண்டர்ன்றதே கிடையாதுல்ல ஜி.
ம் ரைட்டு.
அப்போ இப்போ இந்த பிறப்பு ஆண் பிறப்புனா இன்னுமே ஃபுல்லாவே ஆண் பிறப்பாக தான் இருக்குமா, இல்லை நம்ம இறந்து பண்ணதுக்கு அப்புறம் பிறப்புகள் மாறுமா, ஜெண்டர் மாறுமா ஜி?
நல்ல கொஸ்டின். அதாவது ஆண் பெண் வந்து ஆண் தொடர்ச்சி ஆணாவே வருவானா, பெண் தொடர்ச்சியாக பெண்ணாவே வருவாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், ஆன்மா அப்படின்னு சொன்னார். ஆன்மா அப்படின்னாலே பெண்ணு தான், ஆத்மா தான் ஆண். ஆத்மா வந்துக்கு எந்த உருவமும் கிடையாது, எந்த அடையாளமும் கிடையாது. ஆனால் அதுக்கு என்ன ஒரு பவர் இருக்குன்னா எல்லாமே மெமரி ஆகும். எது அதுகிட்டருந்து போனதோ அது பொருளாகி மீண்டும் அதில் என்ன போகும், ஆத்மாவில் போய் மெமரி ஆகும். அந்த மெமரியிலேருந்து ஒரு கிரியேஷன் வந்துச்சுன்னா அது ஆத்மா. இப்போ நம்ம வரோம், எம்டியாக வரோம். இங்கே வந்த உடனே தகப்பனுடைய குணத்தையும் தந்தை தாயுடைய குணத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளே கொண்டு வந்துடுறோம். உள்ளே கொண்டு வந்துட்டு நம்ம ஒரு ஆன்மாவாக மாறுறோம். இதெல்லாம் புரிஞ்சது உங்களுக்கு? ஆன்மாவாக மாறுறோம், ஆன்மா மாறுறோம். ஸோ இப்போ இந்த ஆன்மாங்கிறது வந்துட்டாலே பெண் வடிவம் தான். நம்ம இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெண் வடிவம் தான் ஆக்சுவலாக. ஏன்னா சிவம் மட்டும்தான் ஆண் வடிவம். சிவசக்திங்கிறது சிவமும் சனி, அதாவது கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க, விஷ்ணுன்னு சொல்லுவாங்க, ரெண்டு இணைஞ்சது சக்தி. எதுவும் சிவமும் சனியும் இணைஞ்சது சக்தி. இப்போ இந்த சக்திக்குள்ளேருந்து மீண்டும் குழந்தை வருது, பேபி வருது. சிவத்தோடைய தன்மை இங்கே பேபியாக வருது. நம்ம யாருன்னா சிவத்தோட தன்மை மட்டும்தான். நம்ம தனிப்பட்ட ஒரு ஆண் கிடையாது. ஏன்னா நமக்குள்ள பெண் உடம்பு என்னவா இருக்குது, பாதி உடம்பு பெண் உடம்பு இருக்குது. இப்போ நம்ம ஆசைப்படுறோம், ஆண் ஆசைப்படுறான்னா அது வந்து மாயை, பெண்ணுடைய சக்தியிலேருந்து தான் ஆசைப்படுறான் ஆசைப்படுறான். அப்போ ஆண்ன்னு சொல்லிட்டு இந்த பூமியில் பூலோகத்தில் கிடையாது, பிரம்மலோகத்தில் தனித்தனியாக இருக்கிறாங்க. பிரம்மலோகத்தில் ஆண் தன்மை தனியாக இருக்குது, பெண் தன்மை தனியாக இருக்குது. பூலோகத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து அணுத்தியரிக்கு கட்டுப்பட்டது. அணுத்தியரி அப்படின்றனால ஒரு நெகட்டிவ் ஒரு பாசிட்டிவ் ரெண்டு கடையில் எதிர்மறை சக்திகள்னால புதிய ஒரு கிரியேஷன். இதுதான் சூரியன். சூரியன் தான் இருக்கிறதுலே பெரிய அணு. நம்ம எல்லா பேருமே இந்த அணு தியரிக்குள்ளே கட்டுப்பட்டவங்க. அதனால வந்து இங்கே வந்து ஆண் பெண்ணுன்னு சொல்லி தனிப்பட்டு சொல்ல முடியாது. இதில் எது கூடுது, இப்போ பெண் சக்தி கூடுச்சுன்னா அவன் பெண்ணாக பிறக்கிறான், ஆண் சக்தி கூடுனா அவன் ஆணாகிறான். பட் தனிப்பட்ட ஆணோ பெண்ணோ கிடையாது. ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆணுக்குள்ளேருந்து படைக்கப்படுறான் அப்படிங்கிறதான் விதி. ஒரு பெண்ணு ஆணுக்குள்ளேருந்து படைக்கப்படுறாங்கிறத விதி. சிவத்துலேருந்து சிவசக்தி உருவாச்சு. இந்த பாட்டு புரிஞ்சுங்களா? சிவத்துலேருந்து சிவ சக்தி உருவாச்சு. இப்போ மீண்டும் என்ன பண்ணால் ரெண்டு ஒன்று இணைஞ்சிட்டா மேட்ரு முடிஞ்சிருச்சு. இப்போ ஆண் பெண் வாழ்கிறதே எப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு சந்தோஷமாக தன்னுடைய வாழ்நாளை கம்ப்ளீட்டாக ஃபுல் பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே மறைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு தனி தியானமோ தனி மார்க்கமோ தேவையில்லை.
அவங்களுடைய லைஃப் கடைசி வரைக்கும் அந்யோன்யமாகவும் அண்டர்ஸ்டாண்டிங்காகவும் இருந்தாலே அந்த லைஃப் என்னவாகுது, அவங்களுக்கு கம்ப்ளீஷன் ஆகிடும். நெகட்டிவும் பாசிட்டிவ் என்னவாகிடும், யூனியன் ஆகிடும்.
ஒரு சில ஜோடிகள் இப்போ கணவனோ மனைவி ஒருத்தவங்க இறந்துட்டா உடனே அந்த மாதிரி ஆ ஒரு சில
இறந்து போய் ஆமாம் ஆமாம் அவங்க இறந்து போயிடுவாங்க. ச- இளைஞர்கள் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். காதலர்கள் சில பேர் இறந்து போயிடுவாங்க.
ம்
ஆஹ் என்ன இறந்து போயிடுவாங்கன்னா அவங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகிடும் அந்த லாஸ்ட் கட்டம். சில பேர் பிரச்சனைனால இறந்து போகிறது வேற, சில பேர் ஆத்மாத்மாவே இறந்து போகிற கோஷ்டிகள்லாம் இருக்கிறாங்க, வந்தோன்னா மறந்து போகிற கோஷ்டிகள்லாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தோன்னா அவங்களுடைய அந்த சுழற்சி என்னவாச்சு, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேக வேகமாக ஒருத்தன் இருக்கிறான்னா அவனுக்கு தேவைகள் என்னவா இருக்குது, நிறைய இருக்கணும். அந்த சீக்கிரம் லைஃப் என்ன பண்ணணும், முடிக்கணுமே எங்களுக்குன்னா ஓடிட்டு இருக்கிறான். ஆனால் என்னன்னு தெரியாமல் ஓடிட்டு இருக்கான். இதில் ஆன்மீகம் என்ன ஹெல்ப் பண்ணுதுன்னா, அவன் எப்படி ஓடணும், எங்கே நிப்பாட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு விகிதாச்சாரத்தை சொல்லிக் கொடுக்குது, ஷார்ட்கட்டை சொல்லிக் கொடுக்குது முடிவடைகிறதுக்கு. இப்ப புரிஞ்சதா?
ம் புரியுது.
ஆணுக்கும் பெண்ணுக்குள்ள வித்தியாசங்கள், அதோடைய முழுமை.
இப்போ இந்த கிரியே இப்போ இந்த கிரியேச்சர்ல திருநங்கைகள்னு ஒரு கேட்டகரி வருது இல்ல சார்?
ஆமாம் ஆமாம்.
அவங்க இப்போ உடல் அளவுல ஆணா இருப்பாங்க, ஜீன் லெவல்ல பெண்ணாகிறதுனால தான் அது இருக்காங்க.
ம் ம்
அந்த இதோட இது எப்படி?
ஆ அதாவது திருநங்கை நம்ம அப்படின்னு எடுக்க போகிறப்போ, ஒன்றும் ஒரு மனிதனுக்கு சிவம் சிவத்துடைய சக்தி அதிகமாக வேலை செய்யணும், இல்லை சிவசக்தி பார்வதியுடைய சக்தி அதிகமாக வேலை செய்யணும். இந்த ரெண்டும் அதிகம் வேலை செய்யாமல் நடுவில் உயிரோட்டம் இருக்குல்ல, சனியோட சக்தி அல்லது மகாவிஷ்ணுவோட சக்தி, கிருஷ்ணனோட சக்தி, இது ஏதாவது அதிகமாக வேலை செஞ்சதுன்னா இது ரெண்டு டம்மி ஆகிடும். அது ரெண்டும் இது ஈர்த்துக்கிறோம். அது எதை நினைக்குதோ அதுவாக இதை ஆகிக்கலாம்.
அப்ப அவங்க நினைக்கணும் நினைக்கணும்
அவங்க நினைக்கணும் நினைக்கணும். ஆனால் அவங்க நினைக்கிறது எப்போ நினைப்பாங்க, கர்ப்பத்தில் இருக்கிறப்போ, கரு உருவாகிறப்போ.
ம்
அந்த கருவை வளர்க்குறதே யாரு? ஒரு தனி விந்து தான் வளர்க்குது. ஆனால் அது என்ன வளர்க்குது, எனக்கு இந்த மூளை வேணும், என் கை இங்கே இருக்கணும் அப்படின்னு அதுதான் சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி எடுத்துக்குது. அதுக்கு சூஸ் பண்ணி எடுக்க தெரியலன்னா அந்த குழந்தை வந்து குறை குழந்தையா பிறந்துடும். ஆர்டிசியன் சைல்டா, ஒன்று கண் இல்லாதவோ காது இல்லாதவோ இல்லை குறையுள்ள குழந்தையாவோ இல்லை இந்த மாதிரி திருநங்கையாவோ பிறந்துடும். ஏன்னா அது திருப்தியாக என்ன பண்ண முடியலை, அது கரெக்டான ஒரு உருவாக்க முடியலை.
உருவாக்கிக்க.
அதுதான் அது காரணம். இந்த மூணு பவரில் இப்போ நியூட்ரான் சொல்கிறோம் எல்லாம் அணுவில் புரோட்டான்கிற எலக்ட்ரான்கிறோம். இந்த நியூட்ரானுடைய பவர் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அவங்க திருநங்கை திருநங்கை.
ஓகே.
எலக்ட்ரானுடைய பவர் இருந்தால் அவன் ஆண், புரோட்டானுடைய பவர் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா பெண். இந்த விகிதாச்சாரம் தான். வாழ்த்துக்கள். வேறு டவுட் இருக்கு?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.